Hi friends, welcome to TNPSC mind youtube channel. Audio video கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Good evening Usha Nandini. Good evening Saranya Rajendran. Audio video கிளியராக இருக்காப்பா? ஓகே, குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிங்க. இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட் வந்து ஆப்பில் வந்து போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். Good evening Divya. So unlimited டைமாக நீங்கள் டெஸ்ட்டை வந்து ரீஅட்டம்ப்ட் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து மரபு தொடரை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பழமொழி 400 வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்டிங்க ஜாயின் பண்ணிக்கங்க. கிளியராக இருக்கா? Good evening Muthu. Okay, first question, அன்பகத்து இல்லா என்னும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது. அன்பகத்து இல்லா என்னும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது. First question correct answer option D, அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா. வன் பார்க்கன் என்னும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது. Good evening Priya. ஃபைன்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வன் பார்க்கன் என்னும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது. Second question correct answer option A, one ball plus கண். தளிர்த்தற்று என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. தளிர்த்தற்று என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Third question correct answer option C, தளிர்த்து plus அற்று. அடுத்து ஓலைச்சுவடி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஃபோர்த் கொஸ்டின், ஓலைச்சுவடி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
Fourth question correct answer option B ஓலை பிளஸ் சுவடி. அடுத்து தமிழ் பணி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. ஃபிஃப்த் கொஸ்டின், தமிழ் பணி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Correct answer option D Tamil plus பணி. சிக்ஸ்த் கொஸ்டின், குறிஞ்சி பாட்டு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. குட் ஈவினிங் ஹசா. குறிஞ்சி பாட்டு எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Correct answer option C Kurinji plus பாட்டு. செவன்த் கொஸ்டின், எழுத்து பிளஸ் ஆணி எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. எழுத்து பிளஸ் ஆணி என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. Seventh question correct answer option A எழுத்தாணி. Eighth question, 10 plus பாட்டு எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. 10 பிளஸ் பாட்டு எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி 10 பாட்டு. நைன்த் கொஸ்டின், தமக்குரியர் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. தமக்குரியர் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி தமக்கு பிளஸ் உரியர். 10th question, அன்பீனம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அன்பீனம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அன்பு பிளஸ் ஈனும். 11th question, நிழல் அருமை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 11th question, நிழல் அருமை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நிழல் பிளஸ் அருமை. 12th question, வழக்கென்ப என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. வழக்கென்ப என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது 12th question. Correct answer option D வழக்கு பிளஸ் என்ப. 13வது கொஸ்டின், புறத்துறப்பு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
புறத்துறப்பு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 13. Correct answer option C புறம் பிளஸ் உறுப்பு. 14. தரமில்லை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 14. தரமில்லை எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி தரம் பிளஸ் இல்லை. 15. பருப்பு பிளஸ் உணவு எனும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது. 15. பருப்பு பிளஸ் உணவு எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பருப்புணவு. 16. கரும்பு பிளஸ் எங்கே எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. கரும்பு பிளஸ் எங்கே எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. 16. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கரும்பெங்கே. 17. அவன் பிளஸ் அழுதான் எனும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது. அவன் பிளஸ் அழுதான் எனும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது. 17. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அவன் அழுதான். 18. அவள் பிளஸ் எங்கே என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது. அவள் பிளஸ் எங்கே என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. 18. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி அவள் எங்கே. 19. அறிவுடையார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. அறிவுடையார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 19. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவு பிளஸ் உடையார். 20. அஃதுடையார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
20. அஃதுடையார் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அஃது பிளஸ் உடையார். 21. நாடிலே என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நாடிலே என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நாடு பிளஸ் இல்லை. 22. திருவருட்பா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 22. திருவருட்பா என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி திரு பிளஸ் அருள் பிளஸ் பா. 23. என்பிலதனை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. என்பிலதனை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 23. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி என்பு பிளஸ் இல் பிளஸ் அதனை. 24. நாய்க்கால் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 24. நாய்க்கால் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நாய் பிளஸ் கால். நன்கணியர் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 25. நன்கணியர் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி நன்கு பிளஸ் அணியர். 26. நட்பெண்ணாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. நட்பெண்ணாம் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நட்பு பிளஸ் எண்ணாம். 27. வேரிலை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. வேரிலை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 27. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வேறு பிளஸ் இல்லை. 28. தொழில் அனைத்தும் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. தொழில் அனைத்தும் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
28 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொழில் பிளஸ் அனைத்தும். 29 இரண்டொழியே எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 29 இரண்டொழியே என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி 2 பிளஸ் ஒளியே. 30 மனம் பிளஸ் உண்டு எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. மனம் பிளஸ் உண்டு என்னும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. 30வது question. Correct answer option B மனம் உண்டு. 31 சிலர் பிளஸ் அழுவார் எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. 31 சிலர் பிளஸ் அழுவார் எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலர் அழுவார். 32 புகழ் பிளஸ் இழந்தேன் எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது. புகழ் பிளஸ் இழந்தேன் எனும் சொல்லி சேர்த்தெழுத கிடைப்பது 32. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி புகழ் இழந்தேன். தமிழ் அழகு எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 33 தமிழ் அழகு எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Correct answer option A Tamil plus அழகு. 34 மலரடி எனும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. மலரடி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது 34. Correct answer option C மலர் பிளஸ் அடி. 35 தேனருவி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 35 தேனருவி என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. Good evening Yasmin. Correct answer option C than plus அருவி. 36 நாற்றிசை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. 36 நாற்றிசை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி 4 பிளஸ் திசை. 37 ஆற்றுநாய் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது.
ஆற்றுணா என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. 37. Correct answer option A, 6 plus உணா. 38. பலரில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பலரில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது 38. Correct answer option B, பலர் பிளஸ் இல். 39. புறநானூறு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. புறநானூறு என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி, புறம் பிளஸ் 4 பிளஸ் 100. 40. பிரித்து எழுதுக. இனி தீன்றல் அப்படின்னா இனிது பிளஸ் இன்றல், இரட்டுற மொழிதல்னா 2 பிளஸ் உர பிளஸ் மொழிதல். இதில் எது சரியானது தவறானது? பிரித்து எழுதுக. 40வது கொஸ்டின். 40வது question correct answer option A, 1 மற்றும் 2 வந்து சரிதான். ஸோ ஓகேப்பா, இதோட வந்து உங்களுக்கு 6th Tamil old book வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாளைக்கு வரப்போ 7th Tamil new book வந்து படிச்சுட்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஸோ நாளைக்கு வரப்போ 7th Tamil new book. Okay, நீங்கள் குரூப் 4 டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்த இந்த டெஸ்ட்டும் உங்களுக்கு ஆப்பில் வந்து ஆட் பண்ணியாச்சு. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஸ்கூல் புக் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு பிரித்து எழுதுக அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து அட்டன் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நேற்று போட்ட லைவும் போட்டாச்சு, இன்றைக்கி போட்டதும் வந்து போட்டாச்சு. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த டெஸ்ட் கோர்ஸ்னுடைய டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 இயர். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வரைக்குமே வந்து இருக்கும். இதனுடைய ஃபீஸ் வந்து 1000 ரூபா. ஒன்ஸ் நீங்கள் வந்து 1000 ரூபா பே பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம் வரைக்குமே இதில் இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் அன்லிமிட்டட் டைமாக வந்து ரீஅட்டம்ப்ட் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க ஜாயின் பண்ணிங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா இந்த தொல்காப்பியரில் ஜாயின் பண்ணிங்க. இதனுடைய ஃபீஸ் வந்து 600 ரூபாய். இந்த வெற்றி பயணத்துக்கு தமிழுக்கு என்ன சிலபஸ் இருக்கோ அதே தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு இதில் ஜிஎஸ் மட்டும் வந்து இருக்காது. ஸோ இல்லை உங்களுக்கு ஆப்லாம் வேணாம், பிடிஎஃப் டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா 400 ரூபா பே பண்ணி டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப் கோர்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த வெற்றி பயணம் இல்லை தொல்காப்பியர் இது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக வந்து ஆப்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரியா? நீங்கள் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணோன்னே உங்களுக்கு கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். Okay, thank you Lakshmi, thank you Saranya Rajendran, thank you Hasa, thank you Yasmin, thank you Priya, thank you Usha Nandini, thank you Sivakumar. Okay friends, reply பண்ணாததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.